பிரேமம் படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான anupama parameswaran தொடர்ந்து தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள மொழி படங்களில் நடித்து வருகிறார். இந்த ஆண்டு ஏற்கனவே anupama parameswaran நடிப்பில் சைரன் நூத்தி எட்டு மற்றும் tillu square என இரண்டு படங்கள் வெளியாகின. தமிழில் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக நடித்த அனுபமாவுக்கு பெரிய வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் தெலுங்கில் சித்துவுடன் இணைந்து நடித்த tillu square படம் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி வசூலை ஈட்டியது. அந்த பெரிய வெற்றிக்கு பிறகு anupama parameswaran தனது படங்களின் அறிவிப்பை வரிசையாக வெளியிட்டு வருகிறார். பர்தா எனும் படத்தின் அறிவிப்பை வெளியிட்ட anupama parameswaran மாரி செல்வராஜ் இயக்கத்தில் சியான் விக்ரம் மகன் dhruv vikram நடிப்பில் உருவாகி வரும் bison படத்தில் dhruv விக்ரம்க்கு ஜோடியாக நடித்து வருகிறார். bison படத்தின் அப்டேட் மட்டுமின்றி லைகா நிறுவனம் தயாரிப்பில் இந்த ஆண்டு உருவாக உள்ள லாக்டவுன் படத்திலும் anupama parameswaran தான் லீட் ரோலில் நடிக்கிறார் என்கிற அறிவிப்பை சற்று முன் லைகா நிறுவனம் வெளியிட்டது. தொடர்ந்து பல படங்களில் anupama parameswaran நடித்து வரும் நிலையில் இந்த ஆண்டு மற்ற நடிகைகளை ஓவர்டேக் செய்துவிட்டு அதிக சம்பளத்தை அள்ளி வருவதாக கூறுகின்றனர். ஒரு படத்துக்கு எழுபத்தைந்து லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி வரும் கொடி படத்தின் நாயகி anupama parameswaran இனிமேல் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளத்தை உயர்த்தி விடுவார் என தெரிகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.